காஞ்சனா, ஸ்டாஃப்ஸ் கிட்டயும் கைதிங்க கிட்டயும் கொஞ்சம் பொறுமையா நடந்துக்கோ. உன் மேல எந்த விதமான கம்ப்ளைண்ட்ஸும் வராம பாத்துக்கோ. சரி மேடம், நான் பாத்துக்கிறேன். என்னது இது குமுதா, அவங்க வந்ததை நம்ம கவனிக்கவே இல்ல. வேணும்ட்டே நமக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு போறாங்க. இந்த வார்டன் கிட்ட நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அபி, சூடு தாங்க முடியலையே. கால் வலிக்குது. அப்பா, நான் ஃபுல்லா தேடி பாத்துட்டேன், சுடரை எங்கேயுமே காணோம். நம்மள நம்பிதானே ராதிகா மேடம் சுடரை இங்க விட்டுட்டு போயிருக்காங்க. இப்ப அவங்க வந்து கேட்டா என்ன பதில் சொல்றது? இப்போ எங்கன்னு போய் அவளை தேடுறது? ஒருவேளை அவ என்ன தேடி கடைக்கு போயிருப்பாளோ? நீங்க ஏன் இங்க உட்கார்ந்துருக்கீங்க? அவங்களாம் எதுக்கு உங்ககிட்ட காசு கொடுக்குறாங்க? இதுதாம்மா எங்களோட தொழில். ஓஹோ, அப்போ டெய்லர், டிரைவர், ஜெயிலர் அந்த மாதிரி இதுவும் ஒரு தொழிலா? ஆமாமா, இந்த தட்டுல போடுற காசு தான் எங்களுக்கு வருமானமே. எனக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு காசு பத்தாதுன்னு அத்தை சொன்னாங்க. அப்ப இந்த வேலையை நம்ம பார்த்தா காசு கிடைக்கும்ல. என்னம்மா சுடர், சொல்லாம கொள்ளாம வீட்டுல இருந்து கிளம்பி வந்துட்டேன். நான் அம்மாக்காக இங்க கோயில்ல வேண்டிக்க வந்தேன். திரும்பி வீட்டுக்கு வரதுக்கு வழி தெரியல மாமா, அதான் உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தேன். சரி வா, வீட்டுக்கு போலாம். மாமா, அவங்கள மாதிரி நாமளும் உட்காந்து காசு சம்பாதிக்கலாம் வாங்க. இல்லம்மா, நாம அந்த மாதிரி பண்ண முடியாது. நாம வேலை பார்த்துதான் சம்பாதிக்கணும். சரி மாமா, மறுபடியும் உங்க தங்கச்சி பொண்ணால ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சு நான் சும்மா இருக்க மாட்டேன். சுடர், இப்ப நீ எதுக்குமா தோப்பு கரணம் போட்டுட்டு இருக்க? தப்பு செஞ்சா தோப்பு கரணம் போடணும்னு அம்மா சொல்லியிருக்காங்க. சாரி மாமா, சாரி அத்தை. போடு, நல்லா போடு. வெற்றி, நீ இங்கே இரு, நான் போய் பாத்துட்டு வரேன். என்ன ஞாபகம் இருக்கா? நீ எதுக்காக இங்க வந்த? உனக்கு இப்ப என்ன வேணும்? எனக்கும் உனக்கும் தெரிஞ்ச ரகசியத்தை நீ யார்கிட்ட சொன்ன? நீ இங்க இருந்துதான் ஆகணும், ஏன்னா உனக்கு வேற வழி இல்ல.